இந்த நிறுவனத்தை தான் 1965 என்னை அறிமுகப்படுத்தினாங்க. எனக்கு சொந்த பேர் பழனிசாமி. இந்த பேரை சிவகுமார்னு மாற்றி வச்சது சரவண சார். சரவண சார் தான் அண்ணன் தம்பி 4 பேர் இருந்தால் கூட எனக்கு இந்த பேரை வந்து சிவகுமார் வச்சது சரவண சார். அவர் ஞாபகார்த்தமாக தான் என் மகன் சூர்யாவுக்கு ஒரிஜினல் பேர் சரவணன் நான் பேர் வச்சேன். முதல் படத்தில் ஒரு முக்கியமான லவ் சீன் ஒரு 500 அடி வரும். அந்த லவ் சீன் போயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த படத்துலேயே நான் வந்து 3 சீன் 4 சீன் துக்கடா சீன் தான் வர்ற மாதிரி இருக்கும். அப்போ நான் அந்த மாணிக்கம் ரெக்கார்டிங் தியேட்டர் பக்கத்தில் நின்று அழுதுட்டு இருந்தேன். அப்போ சரவணன் சார் வந்தார். சாரி சிவகுமார், இந்த கூட நடித்த பொண்ணுக்கு உங்களுக்கு மேட்ச் ஆகலை, அது கொஞ்சம் சீனியர் மாதிரி தெரிஞ்சு சொல்லிட்டு அப்பச்சி உங்கள் சீனை வெட்டிட்டாங்க. 500 அடி சீன், அதான் படத்தை மெயின் சீன், அதை தூக்கிட்டாங்க. அப்போ நான் இந்த ஓட்டல் அழுதுட்டு இருக்கும்போது சரவணன் சார் கூப்பிட்டு, சீக்கிரமே உங்களுக்கு மிகப்பெரிய வேஷம் கொடுப்போம், நீங்கள் தைரியமாக இருங்க அப்படின்னாரு. இது நடந்தது 1965. அப்புறம் 68 உயர்ந்த மனிதன் ஒரு படம், ஒரு உத்தர் புருஷ்னு பெங்காலி படத்தை பேஸ் பண்ணி அவங்க பண்ணாங்க. கிருஷ்ண பஞ்சி டைரக்ட் பண்ணாங்க. சிவாஜி எனக்கு அப்பா வேஷம் பண்ணார். வாணிஸ்ரீ அது எனக்கு அம்மாவாக இருப்பாங்க. அதாவது சிவாஜி எஸ்டேட்டு வாட்ச்மேனுடைய பொண்ணை லவ் பண்ணி அவளுக்கு தெரியாமல் பிறந்த பையன் நான். படம் பூரா சிவாஜி நடிச்சிருப்பார். நான் சத்தியமூர்த்தின்னு அவர் பையனாக நடிப்பேன். நான் தான் ஒரு பையன், படம் பூரா தெரியாது, ஒரு வேலைக்கார பையனாக நடிச்சிருப்பார். படம் முடியும் போது தான் தெரியும். அப்படி ஒரு சப்ஜெக்ட். தமிழ் சினிமாவில் ஒரு மிகச்சிறந்த படங்கள் ஒரு 100 படங்கள் எடுத்துட்டிங்கன்னா அது ஒரு படம் உயர்ந்த மனிதன். அந்த மாதிரி ஒரு நடிக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து அடுத்த தலைமுறையில் சூர்யாவுக்கு வந்து அயன், பேரழகன் 2 படம் மாஸ்டர் பீஸ் படங்கள் ரெண்டுமே சூர்யா லைஃப்பில் மறக்க முடியாத 2 படம் அயன் இருந்தது. எனக்கு முதல் படத்தை சம்பளம் சொன்னால் ஷாக் ஆகிடுவீங்க. எனக்கு முதல் பட சம்பளம் வந்து 1000 ரூபா. பெரிய நம்பர் வச்சுக்காது, வெறும் நம்பர் 1 போட்டு 3 சைபர், 1000 ரூபா எனக்கு முதல் பட சம்பளம். ஆனால் சூர்யா அந்த படம் பண்ணும்போது நீ என்ன சம்பளம் கேட்குறியோ அந்த சம்பளம் தரணும்னு கேட்ட பணத்தை அப்படியே கொடுத்து படம் பண்ணாங்க. சரவண சார் வந்து எப்படி நெருக்கமானு சொல்ல முடியாது. திருலோகசந்தரும் சரவணன் வந்து ஒரு இரட்டை பிறவிகள் மாதிரி. திருலோகசந்தர் ஒரு நாளைக்கு ஒரு தடவை திருலோகசந்தர் பேசாமல் இருக்கவே மாட்டார். வியாழக்கிழமை வியாழக்கிழமை இங்கே வந்து ராஜேஷ கல்யாண மண்டப பக்கம் அவனியூ இருக்குது. அங்கே வந்து இவர் சாப்பாடு ப்ரிப்பேர் பண்ணி, இவர் சைவம், திருலோகசந்தர் அசைவம் சாப்பிடுவார். அவர் வந்து ஈசிஆரில் மாயாஜால் பக்கத்து குடியிருக்கார். வியாழக்கிழமை வியாழக்கிழமை கேரையில் நான்வெஜ் செஞ்சு எடுத்துகிட்டு போய் 11 மணிக்கெல்லாம் வெயிட் பண்ணுவார். திருலோ சரவணன் சாப்பாடு வருதுன்னு சாப்பிட வச்சு.